நீங்க இப்போ யூஎஸ் போக பிளான் பண்ணிருக்கீங்க இல்ல விசா அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா ஏப்ரல் மந்த்ல இருந்து, அதாவது நாளையில இருந்து நிறைய ரூல்ஸ்லாம் வந்து சேஞ்ச் ஆக போகுது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விசா அப்ளை பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு தவறும் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட அப்ளிகேஷன் ப்ராசஸ ரீஸ்டார்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். இதுல கிரிட்டிக்கல் அப்டேட் என்ன அப்படின்னா உங்களோட பார்கோடு இருக்கு இல்லையா, அதாவது டி ஒன் சிக்ஸ்டி ஃபார்ம் வந்து ஃபில் பண்றப்ப உங்களுக்கு ஒரு பார்கோடு வரும். அந்த பார்கோடை நீங்க விசா அப்பாயின்மெண்ட் வந்து புக் பண்றப்போ சேம் பார்கோடா கொடுக்கணும். இன்கேஸ் மாத்தி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க அவங்களோட D one sixty form fill பண்றாங்க, அதன் பிறகு அவங்க ஒரு பார்கோடு ரிசீவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க விசா அப்பாயின்மெண்ட் புக் பண்றப்போ அந்த பார்கோட் வந்து சேம் பார்கோடா கொடுத்துடணும். கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் ஆயிரும். இன்கேஸ் உங்களோட அந்த டி ஒன் சிக்ஸ்டி ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு பார்கோட் ரிசீவ் பண்ணிட்டு அகைன் வந்து எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த D one sixty form edit பண்றீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பார்கோட் வந்து ரிசீவ் ஆகும். நீங்க விசா அப்பாயின்மெண்ட் புக் பண்றப்போ நியூ பார்கோடு கொடுக்காம பழைய பார்கோட் கொடுத்து ஃபில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இது வந்து எரர்ல தான் போய் நிற்கும். இது ரெண்டுமே மிஸ்மேட்ச் ஆச்சு அப்படின்னா உங்களோட இன்டர்வியூ வந்து ஸ்கெடியூல் ஆகாது. இந்த சேஞ்சஸை எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அப்ளிகேஷன்ல வந்து எரர்ஸ் வந்து கம்மியாகும், அப்ளை பண்ணிருக்கிறவங்க அவங்களோட இன்ஃபர்மேஷனை மறுபடியும் ரீசெக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு உங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அட்வான்ஸா வந்து நீங்க அப்லோட் பண்ணிடணும். உங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் செவன்டி டூ ஹார்ஸ்க்கு பிஃபோர் உங்களோட இன்டர்வியூ எப்போ ஸ்கெடியூல் ஆயிருக்கோ செவன்டி டூ ஹார்ஸ்க்கு பிஃபோர் நீங்க வந்து டிஜிட்டலி அப்லோட் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சிஏசி போர்ட்டல்ல என்னென்ன அப்லோட் பண்ணணும் அப்படின்னா financial records, invitation letters, employment verification documents எல்லாத்தையும் நீங்க அப்லோட் பண்ணிருக்கணும். இந்த அப்டேட் எதுக்கு அப்படின்னா லாஸ்ட் மினிட்ல டாக்குமெண்ட் சப்மிட் பண்றது ஹரிபரியா இருக்கும், அதனால செவன்டி டூ ஹார்ஸ் பிஃபோரே வந்து நீங்க அப்லோட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்ல, ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் என்னெல்லாம் ஆய்வு பண்ணுவாங்க அப்படின்னா உங்களோட டூ இயர்ஸ் டிராவல் ஹிஸ்டரிய எடுத்து பார்ப்பாங்க. அதன் பிறகு உங்களோட ஃபைவ் இயர்ஸ் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அதன் பிறகு உங்களோட கண்ட்ரில நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கிறீங்க, உங்களோட ஃபேமிலி டீடைல்ஸ் இதெல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. அதாவது அங்க இருக்கக்கூடியவங்க ஆபீசர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த பார்கோடு இருக்கு இல்லையா, அந்த பார்கோடு எரர்னால ரெண்டு லட்சம் அப்ளிகேஷன்ஸ் வந்து ப்ராசஸ் ஆக கண்டிப்பா டிலே ஆகும் அப்படின்னு அவங்க அங்கிருந்து ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த பார்கோடு விஷயத்துல கரெக்டா இருந்தோம் அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் ஆகும். அதே மாதிரி அப்ளிகன்ஸ் இதுக்கு முன்னாடி விசா அப்ளை பண்றப்போ இன்டர்வியூ எதுவும் இல்லை அப்படின்னாலுமே இந்த தடவை கொண்டு வந்த அப்டேட்ல வந்து இன் பர்சன் இன்டர்வியூ கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாலிசி எந்த கேட்டகரிஸ்லாம் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா work visa, student visa, other temporary visa types, இது எல்லாத்துக்குமே வந்து இதை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இன் பர்சன் இன்டர்வியூ தான் இருக்கும். அதே மாதிரி அப்ளிகன்ஸ் வந்து மைனர் அப்டேட்ஸ் இல்ல கரெக்ஷன் வந்து உங்களோட டி ஒன் சிக்ஸ்டி ஃபார்ம்ல பண்ணலாம். நீங்க விசா அப்பாயின்மெண்ட் ஸ்கெடியூல் பண்ணாலுமே இந்த சேஞ்சஸை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எதற்காக இந்த அப்டேட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, உங்களோட டி ஒன் சிக்ஸ்டி ஃபார்ம்ல ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் வரக்கூடிய பார்கோடும் சரி, ஆஹ் உங்களோட விசா அப்பாயின்மெண்ட் பண்றப்போ அங்க நீங்க புக் பண்றப்போ கொடுக்கக்கூடிய பார்கோடும் சரி கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கணும். செவன்டி டூ ஹவர்ஸ்க்கு பிஃபோர் வந்து நீங்க டிஜிட்டலி அப்லோட் பண்ணிருக்கணும். அதன் பிறகு be ready for your in person interview. கண்டிப்பா இன் பர்சன் இன்டர்வியூ தான் நடக்கும், அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகி இருக்கணும். என்னென்ன டிப்ஸ் எல்லாம் எதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா, ஏர்லியரா உங்களோட அப்ளிகேஷன் ப்ராசஸ ஸ்டார்ட் பண்ணிருங்க. கடைசி நிமிஷத்துல எதுவுமே பண்ண வேண்டாம். எல்லாத்தையுமே டபுள் செக் பண்றது ரொம்ப நல்லது. உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே வந்து டிஜிட்டல் காப்பியும் வச்சுக்கோங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸும் கையில இருக்கட்டும், ஜெராக்ஸும் இருக்கணும். சிஇஎஸ்சி போர்ட்டல்ல உங்களோட டாக்குமெண்ட்ஸை கரெக்டா அப்லோட் பண்ணணும். அதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களோட டி ஒன் சிக்ஸ்டி ஃபார்ம்ல கரெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா அதை நீங்க வந்து அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் அகைன் வந்து உங்களோட விசா அப்பாயின்மெண்ட்டை நீங்க ரீஷெடியூல் பண்ண முடியும். இந்த அப்டேட் எல்லாத்தையும் நீங்க மிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இன்டர்வியூ ஸ்லாட்டை வந்து நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணிருவீங்க. ஸோ கொஞ்சம் எடுத்து உங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கரெக்டா வெரிஃபை பண்ணி அப்லோட் பண்ணிட்டு ஏர்லியரா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா கடைசி நேரத்துல அவசரப்பட தேவையில்லை. அதாவது இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி உங்களோட பார்கோட் எல்லாமே மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். இன்கேஸ் மேட்ச் ஆகல அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா உடனடியா நீங்க பண்ண வேண்டிய விஷயம், உங்களோட அந்த அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிருப்பீங்களா விசா அப்பாயின்மெண்ட், அதை வந்து நீங்க ரீஷெடியூல் பண்றது நல்லது. அந்த பார்கோட் நம்பரை அப்டேட் பண்ணிட்டு உங்களோட விசா அப்பாயின்மெண்ட்டை ரீஷெடியூல் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி உங்களோட டி ஒன் சிக்ஸ்டி ஃபார்மை வந்து பிரிண்ட் பண்ணி ஹார்ட் காப்பியாவும் கையில வச்சுக்கணும். இப்போ நீங்க இன்டர்வியூக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட பார்கோடு வந்து மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணுவாங்க. சப்போஸ் மேட்ச் ஆகல அப்படின்னா உங்களை இன்டர்வியூ போக அலோ பண்ணவே மாட்டாங்க, செக்யூரிட்டியே வந்து அலோ பண்ண மாட்டாங்க. மறுபடியும் நீங்க நியூ அப்பாயின்மெண்ட் வந்து ரீஷெடியூல் பண்ண வேண்டியதா இருக்கும் கரெக்டான பார்கோடு வச்சு. இது வந்து ஒரு பெரிய ஹை ரிஸ்க் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களோட பார்கோடு மேட்ச் ஆகல அப்படின்னா உங்களோட இன்டர்வியூ ஸ்லாட் ரொம்ப தள்ளி போகும். நீங்க விசா வந்து நிறைய காரணத்துக்காக அப்ளை பண்ணியிருப்பீங்க, அங்க போய் ஸ்டடீஸுக்கு அப்ளை பண்ணிருப்பீங்க, இல்ல ஒர்க்குக்காக அப்ளை பண்ணிருப்பீங்க. இது எல்லாமே அடுத்தடுத்து டிலே ஆகும். அதனால அந்த பார்கோடு விஷயத்துல நம்ம கரெக்டா இருந்துட்டோம் அப்படின்னா உங்களோட இன்டர்வியூ ஸ்லாட் வந்து கரெக்டா புக் ஆகிரும். உங்களோட டி ஒன் சிக்ஸ்டி ஃபார்மை வந்து ரொம்ப கரெக்டா ஹேண்டில் பண்றது ரொம்ப நல்லது. ஒரு சின்ன மிஸ்டேக் இல்லாம நீங்க ப்ராப்பரா பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. Have a safe travel and smooth visa processing.